ஆண்டவர் கிருபையின் காலத்துல நம்மளை வைத்திருக்கிறார். எந்த முடிவுனாலும் இங்கேயே நம்ம என்ன பண்ணணும், எடுக்கணும். அதை பேஸ் பண்ணி இங்க டெம்பரவரியா வாழக்கூடிய அறுபதோ எண்பதோ நூறு வருஷத்துல எடுக்கக்கூடிய அந்த முடிவை அடிப்படையாய் கொண்டுதான் வரப்போகக்கூடிய நித்திய வாழ்க்கை எனக்கு என்னவா இருக்குது, கொடுக்கப்படுகிறது அப்படின்றத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். பாதாளம் என்பது ஒரு கொடுமையான இடம் தான், அது நல்ல இடம் இல்லைன்றதும் புரியுது. அதுல வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அடைக்கப்பட்டு வைத்திருக்கிறோம். அதை காட்டிலும் இன்னொரு மகா கொடுமையான ஒரு இடம் என்னது, நரகம்னு ஒண்ணு இருக்குது. இதுல மாட்டிக்கிட்டா கன்ஃபார்மா அங்கதான் என்ன பண்ணணும், போய் ஆகணும். அதனால இதுல இருந்து எப்படியாவது நம்ம தப்பிச்சிடணும் அப்படின்றது புரியுது. ஐயா என்ன கேட்கிற அருமையான சகோதர சகோதரி, உன் ரட்சிப்பை நீ உறுதிப்படுத்திக் கொள்ளு. இதை தான் நாங்க எப்பயுமே சொல்லக்கூடிய காரியம். உங்க ஆவியிலே ரட்சிக்கப்படும் பொழுது தேவனோடு நீங்க ஒரு தொடர்புல வரீங்க. நீங்க ஒரு பாவின்றது அப்பதான் உங்களுக்கு புரியும். கர்த்தரோடு நீங்க தொடர்புல வந்ததுனால கர்த்தர் மேல உங்க பாவங்கள் சுமக்கப்பட்டு அவர் உங்க பாவங்களை சுமந்து தீர்த்துறாரு. அந்த தண்டனையை அவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். பாவ தண்டனையிலிருந்து நீங்க விடுதலையாக்கப்படுகிறீங்க. உங்களுக்கு நித்திய ஜீவன ஆண்டவர் என்ன பண்றார், கொடுக்கிறார்.